பொதுவாக இஸ்லாமிய பார்வையில் நாட்களை கணக்கிடுவதற்குன்னு ஒரு முறை இருக்கிறது, நேரங்களை கணக்கிடுவதற்கு ஒரு முறை இருக்கிறது. நேரங்களை கணக்கிடுவதற்கு சூரிய கணக்கு, சூரியனை வைத்து நம்ம நேரத்தை கவனிக்கணும், வக்துகளை முடிவு செய்யணும். உதாரணமாக ஃபஜர் எப்போ தொழுகணும்? சூரியன் உதிப்பதற்கு முன்பாக, அங்கு சந்திரனுக்கு சம்பந்தம் இல்லை. லுஹர் எப்போ தொழுகணும்? சூரியன் உச்சி சாய்ந்து ஒரு மணி நேரம் கழித்து. அசர் எப்போ தொழுகணும்? சூரியன் உச்சி சாய்ந்து ஒரு மனிதனுடைய நிழல் இரண்டு எல்லை இரண்டு அளவு வர வரைக்கும். சூரியன் மறைஞ்ச பிறகு மக்ரிப் தொழுகணும், சூரியன் மறைந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு போய் இஷா தொழுகணும். நேரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்திரனை பார்க்க தேவையில்லை, சூரியனை தான் பார்க்கணும். இது இஸ்லாமிய கணக்கு. இன்னைக்கு வக்துகள்லாம் அந்த அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுது. இந்த வக்துகள் போடப்படுது, ஐந்து வக்துகள். இந்த வக்துகள் எல்லாமே சூரியனுடைய ஓட்டத்தை வைத்து தான் ஃபஜருடைய நேரம், லுஹருடைய நேரம், அசருடைய நேரம்லாம் தீர்மானிக்கப்படுகிறது. இன்னைக்கு அஞ்சு இருபதுக்கு மக நம்ம ஃபஜர் தொழுகிறோம். கடுமையான குளிர்காலங்களில் ஆறு பத்துக்கு தொழுவோம் இல்லையா? இப்போ அஞ்சு ஆறு முப்பத்தி நாலுக்கு மகரிப் தொழுகிறோம். இதே மகரிப் தொழுகை சில நேரங்கள் அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் தொழுது இருக்கும். ஆறு மணிக்கு முன்னாடி ம இஷா மகரிப் தொழுது இருக்கிறோம் இல்லையா? சில நேரங்கள் ஏழு முப்பத்தஞ்சுக்கு இஷா தொழுவோம். சில நேரங்களில் எட்டு இருபதுக்கு எட்டு முப்பதுக்கு இஷா தொழுவோம். இந்த நேரங்களை எப்படி முடிவு செய்யறதுன்னு சொன்னால் சூரிய ஓட்டத்தை வைத்து முடிவு செய்வது. ஓகேவா? இப்போ நாட்களுக்கு வந்துருங்க. நாட்களுக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் இல்லை. நேரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனை பார்க்கிற நாம மார்க்கம் சொல்லுகிறது. ஆனா நாட்களை பொறுத்த வரைக்கும் சூரியனை பார்க்க முடியாது, அங்க சந்திரனை பார்த்தாகணும். எஸ் அலூனக அனில் அஹில்லா, சூர பக்ராவில அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். சூரியன் சந்திரனை பத்தி நபியும் இடத்துல கேட்கிறாங்க, அது என்னப்பா சின்னதாவது பெருசாகுது, திரும்ப குறையுது கூடுது, இதை பத்தி கேட்கிறாங்க. குல்ஹிய மவாக்கீத்துல் லின்னாஸ், அது வந்தால் மனிதர்களுக்கு நாட்களை தீர்மானிப்பதற்காக அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று அல்லாஹு தஆலா சொல்ல சொல்கிறான் ரசூலுல்லாஹ் பார்த்து. இப்ப நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சூரியனை பார்க்க முடியாது, சந்திரனை தான் பார்க்கணும். இன்னைக்கு சந்திரனை தான் பார்க்கணும். அருமையான சகோதர பெருமக்களே, முதல் பிறை சந்திரனுடைய முதல் பிறை அந்த மாதத்துடைய முதல் நாள் ஒன்றொன்றா கூடிக்கிட்டே போவோம். பிறை பதினாலு அல்லது பதினஞ்சுல சூரியன் சந்திரன் முழு நிலவ சந்திரன் முழுமையா அடையும். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். அதற்கு பிறகு அடுத்த பிறை பிறக்கும், அடுத்த மாதம் பிறக்கும். நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்திரனை பார்க்கணும், நேரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சூரியனை பார்க்கணும். இது பேஸ். இப்போ தலைக்குள்ள தலைப்புக்குள்ள வந்துருவோம். அருமையான சகோதர பெருமக்களே, இஸ்லாமிய மாதங்களின் கணக்கு என்பது நமக்கு சந்திர கணக்கின் அடிப்படையில் தான் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில தான் இந்த முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர் என்ற இந்த பன்னிரண்டு மாதங்கள் தீர்மானிக்கப்படுது. மாதங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜனவரி பிப்ரவரியை கணக்கு பண்ண முடியாது, கணக்கு பண்ணவும் கூடாது. நான் ஏன் இந்த செய்தியை சொல்றேன்னா, மாதங்களுடைய கணக்கு பிறைகளுடைய கணக்கு அப்டேட்ல இருக்கணும். ஒரு முஸ்லீம் அப்டேட்ல இருக்கணும். நமக்கு பன்னிரெண்டு மாதங்களே தெரியலையே.
முஹர்ரம்ல ஆரம்பிச்சு துல்ஹிஜ்ஜா வரைக்கும் பன்னிரெண்டு மாதங்களை நம்மள மனப்பாடம் எத்தனை பேர் செய்திருக்கிறோம்? Number one. Number two, சரி மனப்பாடம் செய்தாச்சு, நாம இப்ப எந்த மாதத்துல இருக்கிறோம்னு கேள்வி எழுப்புனா சரியான மாதங்களை நம்மள எத்தனை பேர் சொல்லுவோம்? ரமதான சொல்லுவோம் நோன்பு வைக்கிறனால. ரமதான் அல்லாத மீதமுள்ள பதினோரு மாதங்கள்ல எல்லா மாஷா அல்லா சில பேர் அறிந்திருக்கலாம், அறியாதவர்களை பத்தி இங்க பேசப்படுது. நம்மள எத்தனை பேர் மாதங்களை அறிஞ்சு வச்சிருக்கிறோம்? மூன்றாவது, சரி மாதங்களை அறிந்தாச்சு, நாட்களை இது என்ன பிற என்ன பிறை, இதை எந்த அளவுக்கு அறிந்து வைத்திருக்கிறோம்?